ஓராண்டிற்கு கூட தம்மால் பொய்யுரைக்க இயலாதா அண்ணா?
ஒரு முறை கூட உரைக்க இயலாது.
தன் வாழ்வில் ஒரு முறை கூட பொய் சொல்லாதவர் தர்மராஜன் யுதிஷ்டிரர்.
ஒரு விருட்சத்தின் மீது இடியானது எத்தனை முறை வீழ்ந்தாலும் விளைவானது ஒன்றேயாகும்.
அப்படிப்பட்ட தர்மராஜனும் ஒரு முறை பொய் சொல்ல வேண்டி வந்தது. அதைத்தான் பார்க்க போகிறோம்.
அதுபோல் ஒரு முறை பொய்யுரைப்பதும் ஆத்மாவை கொல்வதற்கு இணை.
அவர் எந்த சூழ்நிலையில் எதற்காக பொய் சொன்னார் என்பதைத்தான் பார்க்க இருக்கிறோம்.
வெற்றியை பொய்யுரைத்துத்தான் பெற வேண்டுமென்றால் ஏன் நாம் வனவாசத்தில் இருக்கிறோம்?
மகாராணி குந்தியின் மகன் தர்மராஜன் யுதிஷ்டிரனை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம்.
எனது புதல்வன் யுதிஷ்டிரன்.
மன்னர் சூரசேனருக்கு மகளாக பிறந்தவர் தான் குந்தி. இவருடைய சொந்த சகோதரர் தான் பகவான் கிருஷ்ணருடைய தந்தை வசுதேவர். குந்தி சூரசேனருக்கு மகளாக பிறந்திருந்தாலும் தன் மாமன் குந்தி போஜனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் அவருக்கு தத்து கொடுக்கப்பட்டாள். குந்தி போஜன் நாட்டில் வளர்ந்ததன் காரணமாகவே அவர்களுக்கு குந்தி என்ற பெயர் வந்தது. மகரிஷி துர்வாசருக்கு சிறப்பான பணிவிடை செய்ததின் காரணத்தினால் துர்வாசரிடமிருந்து ஒரு 6 வரத்தை பெற்றிருந்தாள் குந்தி. அதாவது எந்த தேவரை நினைத்து நீ இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறாயோ அந்த தேவரின் அம்சமாகவே அந்த குழந்தை பிறக்கும் என்று துர்வாசர் வரமளித்திருந்தார். அதன் பிறகு அஸ்தினாபுரத்தின் மன்னரான மகாராஜா பாண்டுவிற்கு தன்னுடைய மகளான குந்தி தேவியை மணமுடித்து வைத்தார் அவருடைய தந்தை குந்தி போஜன். மன்னர் பாண்டு தன்னுடைய முதல் மனைவி குந்தி தேவியை தவிர மந்திரா தேசத்தின் இளவரசியான மாத்திரையும் மணமுடித்திருந்தார் பாண்டு. ஒரு முறை தன் மனைவிகளுடன் மன்னர் பாண்டு காட்டிற்கு செல்லும் பொழுது மான் வடிவில் உறவு கொண்டிருந்த ரிஷியின் மீது அம்பை எய்து விடுவார். மானின் வடிவில் இருந்தது ரிஷி என்று அறிந்த பிறகு அவர் காலில் விழுந்து மன்றாடுவார் மன்னர் பாண்டு. ஆனால் மன்னரை மன்னிக்காத ரிஷியோ சாபத்தை வழங்கி விடுவார். அது என்னவென்றால், எப்பொழுது நீ எந்த பெண்ணுடன் உறவு வைத்துக் கொள்கிறாயோ அப்போதே உனக்கு மரணம் வரும் என்று கடுமையான சாபத்தை வழங்கிவிட்டு ரிஷி இறந்து விடுவார். அதன் பிறகு தனக்கு மன்னனாக இருக்க தகுதி இல்லை என்று முடிவு கட்டி தன் மனைவிகளுடன் காட்டுக்கு புறப்பட்டு சென்று விடுவார் மன்னர் பாண்டு. ரிஷியின் சாபத்தினால் தனக்கு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுதுதான் குந்தி தேவி தான் துர்வாசருக்கு சிறப்பான சேவை செய்ததின் பலனாக தனக்கு ஒரு 5 மந்திரம் கிடைத்தது என்று தன் கணவனிடம் கூறுவாள் குந்தி தேவி. மன்னர் பாண்டு மிகவும் சந்தோஷப்பட்டு, இந்த வரத்தை இவ்வளவு நாள் என்னிடம் கூறாமல் விட்டுவிட்டாயே, சரி நீ இப்பொழுது தர்மராஜனை நினைத்து அந்த மந்திரத்தை கூறுவாயாக, நமக்கு தர்மத்தின் வடிவில் ஒரு அழகான குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டு என்று மன்னர் பாண்டு கூற, உடனே தர்மராஜனை நினைத்து அந்த மந்திரத்தை கூறுகிறாள் குந்தி. உடனே தர்மராஜன் எதிரில் தோன்றி தர்மமே வடிவான அந்த குழந்தையை பரிசாக அளிக்கிறார் தர்மராஜன். அந்த குழந்தையின் பெயர்தான் தர்மராஜன் யுதிஷ்டிரன்.
எனது புதல்வன் யுதிஷ்டிரன்.
யுத்தத்தில் ஸ்திரமாக நிற்பதினால் அவருக்கு யுதிஷ்டிரன் என்று பெயர் வைத்தார் மன்னர் பாண்டு. நமக்கு சிறு சிறு பிரச்சனை வந்தாலே அதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று தான் நினைப்போம். அதிலிருந்து மீள ஏதாவது பொய் சொன்னாலும் பரவாயில்லை என்று தான் நாம் நினைப்போம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லாதவர் தான் தர்மராஜன் யுதிஷ்டர். அவருக்கு வந்த சோதனையெல்லாம் நமக்கு வந்திருந்தால் நாம் தாங்கவே மாட்டோம். ஆனால் அவர் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு பொய் சொல்லாமல் இருந்தார். சிறு வயதிலே பாண்டவர்கள் தன் தந்தையை இழந்து விடுவார்கள். அனைவரும் மன்னர் பாண்டுவுக்காக அழும்பொழுது பாண்டவர்கள் யாரும் தன் தந்தை இறந்ததைக் கண்டு அழாமல் இருந்தனர். அங்கிருந்தவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் இவர்கள் அழவில்லை என்று. பாண்டவர்களின் சித்தப்பாவான விதுரர் பாண்டவர்களிடம் சென்று, ஏன் மகன்களே தந்தை இறப்பை பார்த்த பிறகும் உங்களுக்கு கண்ணீர் வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த நான்கு தம்பிகளும், எங்கள் அண்ணன் யுதிஷ்டிரன் இன்னும் இருக்கிறார், அவர்தான் எங்களுக்கு தந்தை என்று கூறுவார்கள். அதுபோல நல்லொழுக்கம், தியாக மனப்பான்மை, அமைதி, சகிப்புத்தன்மை, பொறுமை, எதையும் ஏற்றுக்கொள்ளுதல் இத்தனையும் தன் தம்பிகளுக்கு கற்றுத்தந்தவர் யுதிஷ்டிரர். இளவரசர்கள் குருகுல பயிற்சி முடித்து அஸ்தினாபுரம் வருகையில் அவர்களுக்கு போட்டி நடத்துவார்கள். அதில் யுதிஷ்டிரர் துரியோதனிடம் மோதுவார். அப்போது துரியோதனன் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து யுதிஷ்டிரரிடம் தந்தை பாண்டுவை பற்றி மிக கேவலமாக பேசுவான். அப்போது ஆட்டத்தை நிறுத்துவார் யுதிஷ்டிரர். துரியோதனா, ராஜ்யம் பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும், இதுக்காக தன் தந்தையை பற்றி கேவலமாக பேசுபவனிடம் நான் போட்டியிட மாட்டேன் என்று கூறுவார். வெற்றிக்காக தாய் தந்தையை அவமானப்படுத்துபவரிடம் நாம் மோதக்கூடாது, அது தர்மம் அல்ல, தாய் தந்தையின் மானமே தர்மம் என்று கூறுவார். வாரணாவதத்தில் அரக்கு மாளிகையில் பாண்டவர்களை எரித்து கொல்ல சதித்திட்டம் தீட்டுவான் சகுனி. அதுபோல் நேரம் பார்த்து அரக்கு மாளிகைக்கு தீ மூட்டுவார்கள். ஆனால் நல்லவர்களை ஆண்டவன் காப்பான், அதுபோல அங்கிருந்து தப்பி விடுவார்கள். அப்போது பீமன், அண்ணா, நம்மையும் நமது தாயையும் கொலை புரிய நினைத்த துரியோதனனை கொல்ல வேண்டும் என்று கூறுவான் பீமன். ஆனால் யுதிஷ்டிரரோ, பீமா, துரியோதனன் நம் சகோதரன், ராஜ்ய ஆசையால் இவ்வாறு செய்கிறான், அவனை மன்னித்துவிடு என்று கூறுவார். காசு, பணம், அதிகாரம், ராஜ்யம் இது போல விஷயத்துக்காக உறவினரை கொல்லக்கூடாது என்று கூறுவார் தர்மராஜன் யுதிஷ்டிரர். சகுனியின் திட்டத்தால் சூது விளையாடி பாண்டவர்களின் ராஜ்யம், அவர்களது செல்வம் அனைத்தையும் பறித்து அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று எண்ணுவான் துரியோதனன். அதற்காக சூது விளையாட அவர்களுக்கு அழைப்பு விடுப்பார்கள் கௌரவர்கள். பாண்டவர்களும் சூது விளையாட வருவார்கள். பிறகு சூது விளையாட விதிமுறையை வகுப்பார்கள். என்ன விதிமுறை என்றால், அதிகாரம், பெருமை இவைகளை வைத்து சூது விளையாடலாம் என்று. பிறகு சூது தொடங்கும். முதல் ஆட்டத்தில் யுதிஷ்டிரர் தன் செல்வங்களை எல்லாம் தோற்றுவிடுவார். அதன் பிறகு தன் தம்பிகளை வைத்தும் தோற்றுவிடுவார். பிறகு அதிகாரம், பெருமை கொள்ளும் அளவிற்கு என்னிடம் எதுவும் இல்லை என்று யுதிஷ்டிரர் கூறும்போது சகுனி கூறுவான், மன்னா யுதிஷ்டிரரே, நீங்கள் பெருமை கொள்ளும் தர்மம் இருக்கிறது, அதை வைத்து விளையாடுங்கள் என்று கூறுவான் சகுனி.
பிறகு தன்னையும் வைத்து விளையாடி தோற்றுவிடுவார் யுதிஷ்டர். பிறகு திரௌபதியை வைத்து விளையாட வேண்டும் என்று துரியோதனன் கூறுவான். பிறகு திரௌபதியையும் வைத்து தோற்றுவிடுவார். அனைத்தையும் தோற்ற பிறகு திரௌபதியை ராஜசபையில் இழுத்து வந்து அவமானப்படுத்துவார்கள். அப்போது துரியோதனன் கூறுவான், யுதிஷ்டிரா, நான் இடும் கட்டளையை ஏற்க மறுக்கிறாள் திரௌபதி. அவளை சூதில் நான் வென்றுள்ளேன். அதனால் நான் இடும் கட்டளைக்கு அவள் கீழ்ப்படியும் அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்று நீ கூற வேண்டும் என்று கூறுவான் துரியோதனன். அப்போது அங்கிருந்தவர்கள், யுதிஷ்டிரா, இந்த கேள்விக்கு நீ பதில் கூற வேண்டாம். ஏனென்றால் இதற்கு நீ பதில் கூறினால் திரௌபதி கடுமையாக அவமானப்படுத்தப்படுவாள் என்று கூறினார்கள். ஆனால் யுதிஷ்டிரர் தன் மனைவிக்கு அவமானம் ஏற்பட போகுது என்று அறிந்தும் கூட பொய் கூறாமல் உண்மையை கூறினார். அதாவது சூதில் தோற்ற என் மனைவி திரௌபதிக்கு கட்டளையிடும் அதிகாரம் துரியோதனனுக்கு உள்ளது என்று கூறுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் யாரும் உண்மையை கூற மாட்டார்கள். ஏனென்றால் உண்மையை கூறினால் தன் மனைவிக்கு அவமானம் ஏற்படும் என்று தெரிந்திருந்தும் கூட யுதிஷ்டர் பொய் கூறவில்லை, உண்மையே சொன்னார். தர்மத்தின் பாதையை விட்டு அவர் விலகாமலே இருந்தார். அவர்தான் யுதிஷ்டர். பாண்டவர்கள் சூதில் தோற்று காட்டுக்கு சென்று திரும்பி வந்து தங்கள் ராஜ்யத்தை கேட்பார்கள். அதற்கு கொடுக்க மாட்டேன் என்று கூறுவான் துரியோதனன். பிறகு யுத்தம் வரும். அந்த யுத்தத்தில் பீஷ்மர் வீழ்ந்த பிறகு துரோணாச்சாரியார் தளபதி பதவிக்கு வருவார். துரோணரை வீழ்த்த வேண்டும். அப்போதுதான் பாண்டவர்கள் வெற்றி பெற முடியும். ஆனால் துரோணரின் கையில் ஆயுதம் இருக்கும் வரை அவரை வீழ்த்த முடியாது. அப்போது கிருஷ்ணர் ஒரு திட்டம் கூறுவார். அதாவது தர்மராஜன் யுதிஷ்டிரன் ஒரு பொய் சொல்ல வேண்டும். அப்படி பொய் சொன்னால் துரோணர் ஆயுதத்தை கீழே போடுவார். அப்போது அவரை மாய்த்து விடலாம் என்று யோசனை கூறுவார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். முதலில் இந்த திட்டத்திற்கு செவி சாய்க்க மாட்டார் யுதிஷ்டர். பிறகு தர்மத்தை காக்க இதை தவிர வேறு வழியில்லை என்று அனைவரும் கூறுவார்கள். அதற்கும் சம்மதிக்க மாட்டேன் என்று கூறுவார். ஏனென்றால் நான் பொய் கூற மாட்டேன், வாழ்நாள் முழுவதும் நான் பொய் கூறவில்லை என்று கூறுவார். பிறகு பீமன், அண்ணா, நமது சேனையில் அஸ்வத்தாமன் என்று ஒரு யானை உள்ளது. அதை நான் மாய்த்து விடுகிறேன். நாங்கள் துரோணர் முன்னாடி அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்று கூறுவோம். அப்போது நீங்கள் ஆம் என்று கூறுங்கள் என்று பீமன் கூறுவான். இதில் பாதி பொய் உள்ளது, பாதி உண்மை உள்ளது என்று தெரிந்திருந்தும் வேறு வழி இல்லை, தர்மத்தை காக்க இதை செய்ய வேண்டும் என்பதற்காக தர்மராஜன் யுதிஷ்டர் அப்படி கூறுவார்.
உண்மையில் என் அன்பு புதல்வன் அஸ்வத்தாமன் யுத்த களத்தில் மரணித்தானா?
சத்தியம் உரைக்கிறேன் குருதேவா, அஸ்வத்தாமன் இறப்பதை நான் கண்டேன்.
தர்மராஜன் யுதிஷ்டிரனின் ரதம் அவர் பொய் கூறாதவரை பறந்து கொண்டே இருந்ததாம். அவர் எப்போது பொய் கூறினாரோ அப்போது தரையில் வந்து விழுந்து விட்டதாம். அதுபோல் என்றும் பொய் கூறாதவர்களுக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குமாம். தர்மராஜன் யுதிஷ்டர் தர்மத்தை காக்கவும் சத்தியத்தை நிலைநிறுத்த வேண்டி ஒரு முறை பொய் சொன்னார். அதனால் துரோணர் வீழ்த்தப்பட்டு பாண்டவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அதனால் தர்மத்தை காக்க நாமும் பொய் சொன்னால் தப்பில்லை. ஆனால் அதை வழக்கமாக வைத்து கொள்ளக்கூடாது. என்ன நண்பர்களே, இதுவரை தர்மராஜன் யுதிஷ்டர் எப்படி நேர்மையாக வாழ்ந்து வந்தார் என்பதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம் வீடியோவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள், ஒரு ஷேர் செய்யுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுபோல் சுவாரஸ்யமான வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.